ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாய் பேபி கேர்ள் பேபிக்கா அப்படின்ட்டு நிறைய சிம்டம்ஸ் வந்து இருக்கு இல்லையா? அந்த சிம்டம்ஸ்லாம் வந்து உண்மையாக சயின்டிஃபிக்கலாக வந்து இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா, என்னென்ன விஷயங்களை வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பாயா கேர்ளா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஸ்கேன் ரிப்போர்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிறது வந்து சட்டப்படி குற்றங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இப்போவும் கூட நிறைய பேருக்கு வந்து பெண் சிசு கொலை வந்து பண்ணுறதுனால இதை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அப்போது இது நம்ம நிறைய பெற்றோர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்யூரியாசிட்டி, ஆர்வம் இருக்கும். எல்லா பெற்றோரும் அப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, யாரோ ஒரு சிலர் பண்ணக்கூடிய தவறுனால இது வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் கண்ட்ரியில் இதை லீகலாகவே வந்து அவங்களே வந்து நமக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஓகே, சரி, இப்படி பாயா கேர்ள் பேபியா அப்படின்ட்டு தெரி உண்மையிலே தெரிஞ்சுக்கணுன்னா ஆசையாக இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்கோட க்யூரியாசிட்டிக்கு மட்டும்தாங்க இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சயின்டிஃபிக்காக எதை எதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சிம்டம் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாமிட்டிங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேர்ள் பேபியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள கேரி பண்ணும்போது அந்த மதருக்கு ரொம்ப வந்து வாமிட்டிங் வந்து அதிகமாக இருக்குங்க. இதே பாய் பேபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாமிட்டிங் வந்து கம்மியாக இருக்கும், சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்காக இப்போ கேர்ள் பேபிக்கு வந்து வாமிட்டிங் வந்து இப்போ த்ரீ மந்த்ஸ் கண்டினியூஸாக வந்து இருக்கா, அதுக்கப்புறமும் உங்களுக்கு வாமிட்டிங் வந்து தொடருங்க. இதே பாய் பேபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மூணு மாதம் முடிஞ்சோடனே வாமிட்டிங் வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேராக எப்போயாவது தான் வாமிட் எடுப்பாங்க, இல்லை சுத்தமாகவே வாமிட் வந்து எடுக்க மாட்டாங்க. இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்னால். இப்போ கேர்ள் பேபியை வந்து கன்சீவ் பண்ணும்போது அந்த கேர்ள் பேபிக்கான ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால அவங்களுக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன் வந்து அதிகமாக இருக்குங்க. இதே பாய் பேபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாமிட்டிங் சென்சேஷன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து சயின்டிஃபிக்கலாக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து எடுத்து சர்வே பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன் வந்து ஸ்டாப் ஆகிருக்கு பாய் பேபிக்கு அப்படின்ட்டு. ஓகே, ரெண்டாவது நம்ம ஊரில் எல்லாருமே பேசக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேவிங்ஸ் தாங்க. ஃபுட் கிரேவிங்ஸ் அப்படிங்கும்போது இப்போ கன்சீவாக இருக்கும்போது நமக்கு சில பொருளை சாப்பிடணுன்னு தோணும், சில பொருள் மேலே ரொம்ப ஈடுபாடு இருக்கும் இல்லையா? இப்போ அதையும் வச்சு ஒரு ஆய்வு. இந்த ஆய்வில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பாய் பேபியை கேரி பண்ணக்கூடிய மதர் எப்போவுமே புளிப்பாக உரப்பாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்களாம். இதே கேர்ள் பேபி பார்த்தீங்க சுமக்கக்கூடிய ஒரு மதர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக சாப்பிடணும் அப்படிங்கிறத விருப்பப்படுவாங்களாம். இதுவும் அந்த ஆய்வினுடைய முடிவில் தெரிஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு ஃபுட் கிரேவிங்ஸ் வந்து அதாவது சில பேருக்கு ஊறுகாலாம் சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு உரப்பாக புளிப்பாக வந்து சாப்பிடணுன்னு தோணும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து பாய் பேபி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேல் வயிறா கீழ் வயிறா அப்படின்ட்டு. இப்போ நம்ம கன்சீவாக இருக்கும்போது அஞ்சு மாதத்துக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வயிறு மேல் வயிறாக இருந்தது அப்படின்னா நமக்கு பாய் பேபி, கீழ் வயிறாக இருந்தது அப்படின்னா கேர்ள் பேபின்னு சொல்கிறாங்க. இது வந்து சயின்டிஃபிக்கலாக வந்து ப்ரூவ் ஆகலைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்டடீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபாரின் கண்ட்ரியில் மற்ற எல்லாமே வந்து செஞ்சு பார்த்துருக்காங்க. அப்போ இந்த வந்து மாறி வந்து இருந்திருக்குங்க. ஆனால் நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து மேல் வயிறாக இருக்கிறவங்களுக்கு பாய் பேபியும் அடி வயிறாக இருக்கிறவங்களுக்கு கேர்ள் பேபியும் வந்து பிறந்திருக்கு. பட் இது வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆகலைங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட். அதாவது நம்ம ஸ்கேன் எடுக்கும்போது இப்போ இது எந்த மாதத்தினுடைய ஹார்ட் பீட்டை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்தினுடைய ஹார்ட் பீட்டு. இப்போ நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது மூணாவது மாதத்தில் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து பேபியினுடைய ஹார்ட் பீட் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்து எவ்வளோ இருக்கணும்னா one twenty to one sixty வந்து இருக்கலாங்க. சரி, இதில் பாய் பேபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது லெஸ் தென் நூற்றி நாற்பதுக்கு வந்து கீழே இருக்கும். இதே கேர்ள் பேபிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுக்கு மேலே இருக்குங்க. அப்படி இருந்ததுன்னா பாய் பேபி கேர்ள் பேபி அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். பட் இந்த ஹார்ட் பீட்டையும் சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூவ் பண்ணலை. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹார்ட் பீட்டை வந்து எடுக்கும்போது இப்போ ஹார்ட் பீட்டை வந்து நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணும்போது சில டைம் வந்து ஹார்ட் பீட் நம்ம குழந்தையினுடைய ஹார்ட் பீட் வந்து வேரி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ எப்படி நமக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகச்சுன்னா ஹார்ட் பீட் வேறு மாதிரி இருக்குது, படியேறி வந்தால் வேகமாக நடந்தால் ஓடுனா இந்த மாதிரி வந்து ஹார்ட் பீட் வேறு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி குழந்தையினுடைய ஹார்ட் பீட்டும் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹார்ட் பீட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிறது, இப்போ பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா பாய் பேபியை கேரி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து டார்க் ஸ்கின்னாக இருப்பாங்க. இயல்பாக இருக்கக்கூடிய ஸ்கின் கலரை விட ரொம்ப டார்க்காக இருப்பாங்க. மெயினாக பார்த்திங்க அப்படின்னா நிப்பிளை சுற்றி ரொம்ப கருப்பாக இருக்கும், கழுத்தை சுற்றி வந்து ரொம்ப டார்க்காக இருக்குங்க. அந்த மாதிரி வந்து டார்க்காக இருந்துச்சு அப்படின்னா அது பாய் பேபி அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக பார்த்திங்க அப்படின்னா இந்த பாய் பேபி சுரக்கிறதுக்கான டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கேர்ள் பேபியாக இருக்கும்போது ஃபேஸில் வந்து அங்கங்கே வந்து பிம்பிள்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து சயின்டிஃபிக்கலாக வந்து ஓகே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது பாய் பேபிக்கு வந்து பிக்மெண்டேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, கேர்ள் பேபிக்கு பார்த்திங்கன்னா ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் இருக்குது. இது ரெண்டுமே வந்து ஹார்மோனுடைய சேஞ்சஸ்னால தான் அப்படிங்கிறத சர்வே மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய கோடு. அதாவது கர்ப்பமாக இருக்கும்போது நம்ம அஞ்சு மாதத்துக்கு மேலே வயிறு விரிவடையும் போது ஒரு சென்டரில் ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகுதுங்க. இந்த லைன் வந்து எப்படி இருந்ததுன்னா பாய் பேபி கேர்ள் பேபி அப்படின்னு பார்க்கலாம். இந்த லைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லைட் கலராக இருந்து சென்டர் ஆஃப் செஸ்ட்லேருந்து நம்மளுடைய தொப்புள் வரைக்கும் எக்ஸ்டெண்டாக இருந்தது அப்படின்னா அது கேர்ள் பேபி அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து ரொம்ப டார்க்காக சென்டர் ஆஃப் செஸ்ட்லேருந்து அம்பிளிக்கல் கா அதாவது நம்மளுடைய தொப்புள் கொடி அதுக்கு கீழேயும் ரொம்ப டார்க்காக வந்து எக்ஸ்டெண்டாக இருந்தது அப்படின்னா அதை வந்து பாய் பேபி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆகலை. சயின்டிஸ்ட் வந்து இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெரும்பாலும் நம்மளுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து விரிவடைகிறதுனால தான் இந்த லைன் வந்து வருது. ஸோ இந்த லைனுக்கும் பேபியோட ஜெண்டருக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுவாக நம்ம கேள்விப்படக்கூடிய விஷயங்களை எது எது வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணி சொல்லியிருக்காங்க, எதுக்கு வந்து ப்ரூவன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனிவே இதுவே வந்து ஒரு சர்வேனுடைய அடிப்படையில் தான். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு இப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து பாய் பேபி கேர்ள் பேபி பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. இதுவுமே ஒரு அசம்ஷன் தான். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கலாம். ரிமைனிங் வந்து வேறு பேபி கூட மாறி பிறக்கலாங்க. ஓகே, உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.